வணக்கம் நண்பர்களே, அருப்புக்கோட்டையிலிருந்து உங்கள் வேந்தன் ஆட்டோ உரிமையாளர். என்ன பதிவுக்கு இந்த இடத்துக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு இன்றைக்கி வந்திருக்கேன்னா, அருப்புக்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன். இங்கே எத்தனை ஆட்டோக்கள் வந்து பாஸ் எடுத்து வண்டி ஓட்டுறாங்கன்னு பாருங்கள். காலையில் ஒரு இருபதுக்கு மேலே தான் வண்டி இருக்கும். இப்போ நைட் நேரங்கிறதுனால ஒரு பத்து வண்டி பன்னெண்டு வண்டி வருவாங்க போல். இந்த ஏரியாவில் சாதாரண திருச்சுழி நரிக்குடி பகுதியில் இருக்க ஆட்டோ ஸ்டாண்டோ அங்கே பயணிக்கிற பயனாளியை கூட சந்தோஷமாக வந்துட்டு போகிறாங்க. இந்த ஊரில் வந்து கேள்வி கேட்குறதுக்கு ஆள் இல்லையா, இல்லை வேணும்னே இப்படி செய்கிறாங்களா இத்தனை வருஷங்களா அப்படின்னு தெரியல. ரொம்ப கேவலமாக இருக்குது அருப்புக்கோட்டையில் ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப கேவலமாக இருக்குது. இங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாப்புகளுக்கு கூட வீடு கிடையாதான். வெளியில் வாடகைக்கு வீடு எடுத்து தான் தங்கி தான் இங்கே வந்து ஸ்டாஃபுங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது நீண்ட நாட்களாக எங்கள் ஊரில் இது இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை சரி செய்கிறதுக்கு யாருமே இல்லை. இந்த ஏரியாவில் மாணிக் தாகூர் அவங்க தான் எம்பி, அவங்க தான் இதை பார்க்கணும். ஆனால் அவங்க இந்த பகுதியில் வந்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை சரி செய்கிறதுக்கு அவங்க சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்ஸு, அவங்க கட்சிக்காரவங்க நிறைய பேர் இங்கே இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து யாருமே இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. நாங்கள் நிறைய பேர் இதை வந்து சொல்லியிருக்கோம், முறையிட்டிருக்கோம், என்னென்னமோ பண்ணியிருக்கோம். ஆனால் இதை கேட்குற மாதிரி இல்லை. இந்த பகுதியில் போதிய பராமரிப்பு பாதுகாப்பே கிடையாது. ரயில்வே ஸ்டேஷனை வந்து வர்றதுக்கு வெளியூர்காரவங்கலேருந்து உள்ளூர்காரவங்க வரைக்கும் நாட்கள் ஆக ஆக பயந்துக்கிட்டே தான் வராங்க. அந்த மாதிரி இருக்குது. எல்லாரும் ரொம்ப ரொம்ப கவலைக்கிடமாக அருப்புக்கோட்டை பகுதியில் இதை வந்து பெருசாக மனசில் வச்சு இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. பண்ணி கொடுக்கவே மாட்டாங்களா? இதை பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு புண்ணியமாக இருக்குமே, இவ்வளோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு மக்கள் வராங்களே, இதை இத்தனை வருஷமாக ஏன் பார்க்காம இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது யார் மூலமாக இது சரி செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஊருக்கு மனசார நன்மை நினைக்கிறவங்க நிறையா பேர் இருப்பீங்க. கண்டிப்பாக இதுக்கு இந்த ஆண்டாவது ஏதாவது நடக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுங்கள். நைட் நேரங்களில் ரொம்ப ச சிரமப்பட்டு வராங்க இந்த பகுதியில். பாருங்கள், இது ரயில்வே ஸ்டேஷன். இது புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரயில்வே மேம்பாலம் நம்ம கோர்ட்டுக்கு போகிற அந்த மகாராணி தேட்டர் அதிலிருந்து ஸ்ட்ரெயிட்டாக வர்ற ரோடு எவ்வளோ பள்ளமாக அப்படியே கிடக்கு பாருங்கள். இது கேட்டால் நகராட்சி ரோடு, ரயில்வே ரோடு அப்படிங்கிற இதை சொல்லியே இத்தனை வருஷங்களாக போடாமல் வச்சுருக்காங்க. மக்கள் எவ்வளோ பேர் வந்துட்டு போகிறாங்க, எத்தனை ட்ரெயின் அருப்புக்கோட்டையில் வந்துட்டு போகுது. எல்லாம் கொஞ்சம் மனசு வச்சு கொஞ்சம் யோசனை பண்ணி இதை போட்டி போடாமல் இந்த நகராட்சியும் இந்த ரயில்வேயும் கரெக்டாக இதை ஃபாலோ பண்ணுற மாதிரி ஏதாவது ஃபாலோ பண்ணி கொஞ்சம் போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். நன்றி. சொல்கிறவங்க கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், சொல்லணும், கண்டிப்பாக சொல்லுங்கள். ஊருக்கு நன்மை நினைக்கிறவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் கவலைக்கிடமாக உள்ளது. நம்ம ஊர்க்காரவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். வெளியூர்காரவங்கெல்லாம் பாவம் ரொம்ப சிரமப்பட்டு போகிறாங்க. நம்மளும் ரொம்ப சிரமப்பட்டு இத்தனை காலங்களாக போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஏதாவது நடக்கிறதுக்கு வலைதளத்தில் எவ்வளோ பேர் நம்ம நண்பர்கள் இருக்கீங்க. எல்லோரும் இதில் கொஞ்சம் பயணம் பண்ணுங்கள், சொல்லுங்கள் கண்டிப்பாக.